الحمد لله الحمد لله رب العالمين، الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، قال الله تبارك وتعالى في كلامه الأعلى: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ولله على الناس حج البيت من استطاع إليه سبيلا. صدق الله العلي العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: من أراد الحج فليتعجل. صدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. الحمد لله. புகழ் அனைத்தும் நம்மை படைத்து பரிபாலிக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவரது சலாத்தும் சலாமும் கண்மணி நாயகம் ரசூல் அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், வலிமார்கள், பாக்கியம் நிறைந்த நம் அனைவர்களின் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவின் அன்பும் அருளும் என்றும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று துஆ செய்தவனாக சலாமுடன் என்னுடைய உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மிக சிறப்பான சங்கைக்குரிய ஒரு மாதத்திலே நாம் இருக்கின்றோம். இச்சிறப்புமிக்க ஜும்ஆ நாள் குர்ஆனிலே சங்கைப்படுத்தப்பட்ட நான்கு மாதங்களில் ஒன்றான துல்கஅதாவுடைய நாளிலே நாம் இருக்கின்றோம். உலகமெங்கும் உள்ள இஸ்லாமியர்கள் ஹஜ்ஜுடைய பயணத்தை மேற்கொண்டிருக்கக்கூடிய தருணத்திலே நாம் இருக்கின்றோம். உலகமெங்கும் தல்பியா என்று சொல்லக்கூடிய லப்பைக் லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் என்கின்ற திருக்கலிமா முழங்கப்படக்கூடிய நேரத்திலே நாம் இருக்கின்றோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா வசதி வாய்ப்பு பெற்று உடலாலும் பொருளாலும் மக்காவுடைய பயணத்திற்கு, ஹஜ்ஜுடைய பயணத்திற்கு சக்தி பெற்றவர்கள் அவர்களின் மீது அல்லாஹ் இதை கடமையாக்கியிருக்கின்றான் என்பதை நாம் அறிவோம். ஆனால் மிக கைசேதத்திற்குரிய ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால், வசதி வாய்ப்பு உள்ள இஸ்லாமிய சொந்தங்கள் மிக சாக்கு போக்கு சொல்லிக் கொண்டு மிக மிக லேசான சில காரணத்திற்காக வேண்டி தம்முடைய ஹஜ்ஜுடைய பயணங்களை தள்ளி போடக்கூடிய வலிமையை நாம் பெற்றிருக்கின்றோம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். குமருக்காக வேண்டி வீடு கட்ட வேண்டும் என்று லைஃபில் கொஞ்சம் செட்டிலான பிறகு ஹஜ்ஜுடைய பயணங்களை மேற்கொள்ளலாம் என்று திட்டம் தீட்டுபவர்கள் ஹஜ்ஜுடைய பயணத்தை மேற்கொள்வதற்கு முன்னால் நம்முடைய கடைசி பயணமான மரணத்துடைய பயணத்தை அவர்கள் மேற்கொள்கின்றார்கள் என்ற கைசேதத்தை நாம் விளங்க வேண்டும். அன்பிற்குரியவர்களே, இந்த ஹஜ்ஜுடைய பயணம் என்பது சாதாரணமான ஒரு பயணம் கிடையாது. புரிந்து வச்சிருக்கணுமா இல்ல சில விஷயத்துக்கெல்லாம் காசை கணக்கு போடக்கூடியவர்களுக்கு இது ஒருவரும் கிடைக்காது. இத்தனை லட்சம் செலவாகும் என்று காசை கணக்கு வைத்துக் கொண்டு செய்யலாமா வேணாமா, இப்ப போகலாமா அப்ப போகலாமா என்று தட்டி கழிக்கக்கூடியவர்களுக்கு ஒருபோதும் இந்த பாக்கியம் கிடைக்காது. காரணம், இந்த பயணம் மிக ஒரு உன்னதமான பயணம். இது காசு பணத்துக்கு கட்டுப்பட்டதல்ல, அதையெல்லாம் தாண்டி கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த ஹஜ்ஜுடைய பயணம் ஏன் இந்த ஹஜ்ஜுடைய பயணத்தை அல்லாஹ் நமக்கு கடமையாக்கி இருக்கின்றான் என்பதை நாம் விளங்க வேண்டும். முதல் கட்டமாக ஹஜ்ஜுடைய பயணம் என்பது அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நமக்கு தந்த செல்வங்களுக்கும் நம்முடைய நமக்கு தந்த அருட்கொடைகளுக்கு நாம் செய்யக்கூடிய நன்றி மாறாயம் சுக்ர். அதே சமயம் இங்கிருந்து வெகு தூர பயணம் மேற்கொண்டு அங்கே ஹஜ்ஜுடைய சிரமங்களில் எல்லாம் பங்கேற்றுக் கொண்டு உடல் ஆரோக்கியத்தோடு காபத்துல்லாவை தரிசிக்கக்கூடிய பாக்கியத்தை தந்த, உடல் சிஹத்தை தந்த ரப்பல் ஆலமீனுக்கு நாம் செய்யக்கூடிய சுக்ராக இந்த ஹஜ்ஜுடைய பயணம் இருக்கின்றது. இரண்டாம் கட்டமாக இந்த ஹஜ் ஏன் கடமையாக்கப்பட்டது என்பதற்கு நாம் காரணம் சொல்ல போனால், இஸ்லாமியத்துடைய குழு, உலகமெங்கும் உள்ள இஸ்லாமியர்கள் ஒன்று சேரும் இடமாக இந்த ஹஜ் இருக்கு. ஒரு மஹல்லாவிலே வசிக்கக்கூடிய மக்கள் முஸ்லிம்கள் ஒவ்வொரு தொழிலிலும் ஒன்று கூடுவார்கள். அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் முஸ்லிம்கள் ஜும்மா நாளில் ஒரு பகுதியில் ஒரு மஸ்ஜிதில் ஒன்று கூடுவார்கள். பக்கத்து ஊரில் இருக்கக்கூடிய, பக்கத்து கிராமங்களில் இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் எல்லாம் சேர்ந்து ஈதுகா ஈதுடைய நாளன்று ஈதுகா மைதானத்தில் ஒன்று கூடுவார்கள். அதுபோன்று உலகமெங்கும் உள்ள பல்லாயிரக்கணக்கான கிராமங்களில் இருக்கக்கூடிய முஸ்லிம்கள், பல கோடி முஸ்லிம்கள் ஒன்று சேரும் இடமாக அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா இந்த ஹஜ்ஜுடைய பயணத்தை வைத்திருக்கின்றார். அன்பிற்குரியவர்களே, வேறு எந்த சமயத்திலும் இது சாத்தியம் கிடையாது. இஸ்லாமியர்களை தாண்டி வேறு ஒரு சமயத்தையும் மதத்தை சார்ந்தவர்கள் இது போன்று உலகமெங்கும் உள்ள தம்முடைய ஊர்களில் இருந்து ஒன்று சேர்கின்றார்கள் என்று ஒரு வரலாறை நம்மால் காட்ட முடியுமா? இதுவரைக்கும் நடந்திருக்கா? இனிமேல் நடக்குமா? அந்த அளவுக்கு அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா இந்த பயணத்தை மிக ஒரு உன்னதமான பயணமாக ஆக்கியிருக்கின்றார். அடுத்தபடியாக ஹஜ்ஜு ஹஜ்ஜு நாம் செய்வதற்கான காரணங்களில் முக்கியமானது நம்முடைய முன்னோடியாக நபிமார்கள், ஏறத்தாழ லட்சக்கணக்கான நபிமார்கள் வந்து சென்று அல்லாஹ்வுடைய காபத்துல்லாவை தரிசித்து தவம் செய்த இடமாக இருக்கக்கூடிய மக்காவை நம்முடைய முன்னோடியான நபிமார்கள் சென்ற இடத்திற்கு நாமும் செல்ல வேண்டும் என்கின்ற அந்த அடிப்படையிலே நாம் ஹஜ்ஜுடைய பயணத்தை மேற்கொள்கின்றோம். இதையெல்லாம் தாண்டி இவ்வளவு பதில்களை சொல்ல வேண்டுமா என்று கேட்டால் தேவையில்லை. ஒரே ஒரு வார்த்தையில முடிச்சிடலாம். அம்ருன் தஅப்புதியும் என்று மார்க்க அறிஞர்கள் சொல்வார்கள். ஹஜ்ஜுடைய பயணம் எதுக்கு, ஏன் இத்தனை இவ்வளவு செலவு பண்ணி நம்ம அங்க போகணும், இத்தனை சிரமங்களை நாம் ஏன் மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டால் அதற்கு ஒரே ஒரு பதில், அல்லாஹ் சொன்னா நான் செய்யறேன். ரப்புல் ஆலமீன் சொன்னா சில இடங்களில் என்னுடைய ரப்பு நடந்து போ என்று சொல்கின்றான், நான் நடந்து செல்வேன். சில இடங்களில் என்னுடைய ரப்பு என்னை ஓட சொல்கின்றான், நான் ஓடி செல்வேன். சில இடங்களில் என்னை தொங்கோட்டம் என்று சொல்லப்படக்கூடிய தோல் அசைத்துக் கொண்டு என்னை ஓட சொல்கின்றான், நான் ஓடுவேன். இங்கே தங்கு என்று சொல்வான், இரவிலே குளிர் வெயில் என்று பார்க்காமல் பகலிலும் இரவிலும் நான் அங்கு தங்குவேன். எல்லா சிரமங்களையும் என்னுடைய ரப்புக்காக வேண்டி அவனுடைய கட்டளை நிறைவேற்றுவதற்காக நான் செய்வேன் என்று நாம் செய்யக்கூடிய காரியம்தான் இந்த ஹஜ்ஜுடைய காரியங்கள். இதற்கு அம்ரே தஅப்புதி, முழுவதுமாக தன்னுடைய ரப்புக்கு கட்டுப்படுவது என்று அதற்கு பொருள். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த ஹஜ்ஜுடைய பயணம் நாம் மேற்கொள்வதற்கான காரணம், ஒரு அடியான் தன்னுடைய எஜமானுக்கு முழுவதுமாக கட்டுப்பட்டவனாக, தன்னை அவனிடத்திலே ஒப்படைத்தவனாக, அவருடைய நன்றியை நன்றி விசுவாசத்தை வெளிப்படுத்தும் தருணமாக இந்த ஹஜ்ஜுடைய பயணம் இருக்கின்றது. இன்னும் ஒரு படி மேலே வலிமார்கள், அவுலியாக்கள், சூஃபியாக்களுடைய பார்வையிலே அவர்களுடைய தத்துவத்திலே ஹஜ் ஏன் கடமையாக்கப்பட்டது என்று நாம் விவரித்தோம் என்று சொன்னால், இது ஒரு இறை காதலுடைய பயணம். இறை காதலுடைய பயணம். ஒரு காதலன் தன்னுடைய காதலனை தேடி எல்லா சிரமங்களையும் தாண்டி அவனை சென்று தரிசிப்பதற்காகவே தன்னுடைய வாழ்க்கை தேவையாக அதை அவன் எடுத்துக்கொள்ளக்கூடிய தருணமாக இந்த ஹஜ்ஜுடைய பயணம். பார்ப்பவர்களுக்கு அங்கே இருக்கக்கூடிய கருங்கல்லை, காபத்துல்லாவுடைய துணியை பிடித்துக் கொண்டு கதறுவது போன்றும் அங்கே ஹஜருல் அஸ்வத்தை முத்தமிடுவது போன்றும் தெரியலாம். ஆனால் ரப்பை நேசிக்கக்கூடிய ஒரு முஃமினுக்கு, ஒரு அடியான் அவனுடைய உள்ளத்திற்கு அந்த கல்லை பிடித்து அவன் அழுததாக அவனுக்கு தெரியாது. தன்னுடைய ரப்புடைய கரத்தை பிடித்து அழுவது போன்று, தன்னுடைய ரப்பை முத்தமிட்டது போன்று அவனுக்கு தோன்றும். சொல்லுவாங்க அரபியில் ஒரு பழமொழி, அந்த காலத்துல லைலா மஜ்னூன் கதை இருக்கு இல்லையா? லைலாவுடைய வீட்டை மஜ்னூன் போய் முத்தமிட்டு இருப்பான். பார்ப்பவர்கள் அவனை பார்த்து உன் பெயர் மஜ்னூன், மஜ்னூன் என்றால் பைத்தியக்காரன் அர்த்தம். சரியாகத்தான் வைத்திருக்கின்றார்கள். ஒரு ஒரு பெண்ணினுடைய வீட்டை முத்தமிடுகின்றாயே, உன்னை போன்ற ஒரு மடையர் யாராவது இருக்க முடியுமா என்று கேட்டதற்கு மஜ்னூனுடைய வார்த்தை, நான் வீட்டை முத்தமிடவில்லை, வீட்டில் உள்ளவரை நான் முத்தமிடுகின்றேன், என்னுடைய கண்களிலே பார்த்தால் அது உனக்கு தெரியும் என்று மஜ்னூன் சொன்ன அந்த கவிதையை அரபி கவிஞர்கள் பாடுவார்கள். அது போன்றுதான் பார்ப்பவர்களுக்கு காபத்துல்லா என்ற கருங்கல்லை நாம் பார்ப்பது போன்றும் அதை தொட்டு முத்தமிடுவது போன்றும் இருக்கும். ஆனால் ரப்புல் ஆலமீனுடைய உண்மையான முஹப்பத்தை கல்வியில் சுமக்கக்கூடிய மஜ்னூன்கள், ஹாஜிகள் அவர்களுக்கு தெரியும் இது எப்பேற்பட்ட பயணம் என்று என்று வலிமார்கள் நமக்கு சொல்லித் தருவார்கள். அத்தகைய மிக உன்னதமான ஒரு பயணமாக இந்த ஹஜ்ஜுடைய பயணம் இருக்கின்றது என்பதை நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த ஹஜ்ஜுடைய பயணம் அம்ரே தஅபுதி என்று நான் சொன்னேன் அல்லவா? அல்லாஹ் சொன்னா நான் செய்யறேன். இதற்கு மிகப்பெரிய ஒரு எடுத்துக்காட்டு நம்முடைய முன்னோடி, இஸ்லாமுக்கு முன்னோடியாக இருக்கக்கூடிய சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். அல்லாஹ் சொன்னா உடனே செஞ்சிருவாங்க. என்ன காரியம் எதுவும் யோசிக்காமல் செய்யக்கூடியவர்கள் சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அவர்களுடைய வழித்தோன்றல்களால் தான் நாம் இருக்கின்றோம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய ஏராளமான காரியங்கள் தான் இன்னைக்கு ஹஜ்ஜில் அவருடைய குடும்பங்கள் செய்த காரியங்களை தான் நாம் இன்று ஹஜ்ஜிலே இபாதத்தாக செய்து கொண்டிருக்கின்றோம். அதற்கு காரணம் என்ன? அல்லாஹ் சொன்னதை அப்படியே எதிர்கேள்வியே கேட்கல. இதை நான் ஏன் செய்ய வேண்டும் என்று ஒரு வினாவையும் எழுப்பாமல் அல்லாஹ் உடைய கட்டளையை அடுத்த கணம் நிறைவேற்றியவர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். ஒண்ணுமில்லை, அல்லாஹ் ஜல்லஷானஹு முதல் முதல்ல சுன்னத்தை செய்ய சொல்லி கடமை யாருக்கு? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு. அன்று முதல் இன்று வரை அந்த வழிமுறை இருக்கு இல்லையா? இஸ்லாம் முஸ்லிமா இருந்தா சுன்னத் செய்யணும், சுன்னத் செய்யுங்கள் என்று அல்லாஹ் கட்டளை விட்டு விட்டார். ஆனால் அதற்கான செய்முறை, வழிமுறை எப்படி செய்ய வேண்டும் என்ற அந்த விதிமுறை, அந்த முறை, வழிமுறையை அல்லாஹ் இன்னும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வஹியாக அனுப்பவில்லை. அதற்கு முன்னாடியே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்கின்றார்கள்? ரெண்டு கல்லை எடுத்துக்கொண்டு தன்னுடைய அந்த இடத்துல ரெண்டு கல்லை எடுத்துக்கொண்டு அந்த இடத்துல எந்த அளவுக்கு நாம் கத்தரிக்க வேண்டுமோ அதை கல்லால் வைத்து நசுக்கி அப்படியே சதையை பிச்சு எடுக்கிறாங்க. அல்லாஹ் எவ்வளவு கொடூரமா இருக்கும். இன்னைக்கு மிக இலகுவான முறையில் நம்ம பண்றோம். அவங்க அல்லாஹ் சொல்லிட்டான் உடனே நிறைவேற்றணும், அது மட்டும் தான் அவங்களுக்கு தெரியுது. எந்த சிரமமும் அவங்களுக்கு கருத்து தெரியல. உடனே அது அந்த காரியத்தை நிறைவேற்றி விடுகின்றார்கள். அல்லாஹ் கேட்கின்றார், எதற்கு இவ்வளவு அவசரம், எப்படி செய்ய வேண்டும் என்ற அந்த வழிமுறையை சொல்வதற்கு முன்னால் ஏன் இவ்வளவு அவசரப்படுகின்றீர்கள் என்று அல்லாஹ் கேட்டதற்கு, ரப்பே யா அல்லாஹ், இதில் எனக்கு அவசரம் எதுவும் தெரியவில்லை, நீ சொன்னதை எவ்வளவு சீக்கிரம் என்னால் நிறைவேற்ற முடியும் என்கின்ற அந்த ஆசை மட்டும்தான், அந்த ஆர்வம் மட்டும்தான் என்னிடத்தில் இருந்ததே தவிர இது அவசரமா எப்படி என்று எதுவும் எனக்கு தெரியவில்லை என்று சொன்னார்கள் முஃமின்களே. அத்தகைய இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மகனையும் அறுக்க சென்றார்கள் அல்லவா? அப்பவும் கேட்கல, ரப்பி எதுக்கு இப்படி சொல்றான் என்று. இதனைக்கும் அல்லாஹ் அதை வஹியாக அனுப்பவில்லை, வஹிதான், ஆனால் கனவின் மூலமாக வந்த வஹி, அதையும் நிறைவேற்ற துணிந்தார்கள். அத்தகைய தியாகத்திற்கு கிடைத்த பரிசு இன்றைக்கு வரைக்கும் கோடிக்கணக்கான நம்முடைய முஸ்லிம்கள் செய்யக்கூடிய ஹஜ்ஜுடைய காரியங்கள், நாம் எதை இபாதத்தாக செய்கின்றோமோ அது அன்றைக்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களுடைய குடும்பத்தினர்களும் சந்தர்ப்ப சூழ்நிலையில் அவர்கள் செய்த காரியங்கள், செயல்கள் இன்று இபாதத்தாக மாற்றப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் மூமின்களை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவுடைய கட்டளையை, அல்லாஹ்வுடைய விலக்கல்களையும் கட்டளைகளை கட்டுப்பட்டு அல்லாஹ் எதையெல்லாம் தடுத்திருக்கின்றானோ அதை நாம் தடுத்து வாழ்வோம் என்று சொன்னால் பல சமுதாயங்களுக்கு நம்மை அல்லாஹ் முன்னோடியாக ஆக்குவான். நம்முடைய நம்மை அவர்களுடைய உள்ளங்களிலே நம்மின் மீது அதிகமான முஹப்பத்தை போடுவோம், நம்மின் மீது ஒரு பயத்தை போடுவோம் நம்முடைய எதிரிக்கும். இன்னைக்கு எல்லா எல்லாத்துக்காகவும் சர்வசாதாரணமாக அல்லாஹ்வுடைய கட்டளையை இஸ்லாத்தை நாம் விட்டுக் கொடுப்பதன் காரணமாக நம்முடைய மாற்று மத சமூகத்தாருக்கு நம்மின் மீது முஹப்பத்தும் குறையுது, அதே போன்று இஸ்லாமியர்களின் மீது உள்ள பயமும் போயிடுச்சு. ஒரு காலகட்டம் இருந்தது, தெருவில் ஒரு முஸ்லீம் போனா அங்க இருக்கக்கூடிய மற்ற மாற்று மத சகோதரர்கள் எல்லாம் கண்ணியத்தோடும் ஒரு விதமான தன்னையும் அறியாத ஒரு பயத்தை வெளிப்படுத்துவார்கள். பொதுவாக தமிழனுக்கு திமிர் இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, ஒரு ஆலிம்சாவோ அல்லது ஒரு முஸ்லீம் ஒரு தாடி வைத்த ஒரு நபர் போனா லுங்கியை தானா கீழே இறக்கி விடுவோம். தலைவரெல்லாம் இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஏய் பாய் வந்துட்டார், சிகரெட்டோ பீடியோ கொடுத்துட்டு அதை தூக்கி கீழே போட்டுட்டு வாங்க பாய் என்று கண்ணியம் செலுத்தும் அளவிற்கு தன்னையே அறியாமல் அல்லாஹ் போட்ட பயம் அது. அதற்கான காரணம் என்ன? இஸ்லாமிய வழி நெறிமுறைகளை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவுடைய ஏவல் விலக்குகளை எடுத்து நடந்ததன் காரணமாக அல்லாஹ் கொடுத்த கண்ணியம் அது. இன்னைக்கு அது இல்லை. அதன் காரணமாக நம்முடைய எல்லாருடைய பார்வையும் மாறிவிட்டது. ஏளனமாகவும் மிக அற்பமானதாகவும் முஸ்லிம்களை பார்க்கக்கூடிய நிலை இன்னைக்கு நமக்கு இருக்கிறது என்று சொன்னால் இதுதான் மிகப்பெரிய காரணம்.
இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அன்னைக்கு அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா மக்களை ஹஜ்ஜுக்காக அலை என்று கட்டளை இடுகின்றார். அத்தின் பின்னாஸ், மக்களை நீங்கள் கட்ட மக்களை அலையுங்கள் ஹஜ்ஜுக்காக வேண்டி என்று சொல்றான் அல்லாஹ். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இருக்கக்கூடிய இடம் என்னது? பொட்டல் பூமி, பாலைவனத்தில் இருக்கின்றார்கள். சுத்தி முத்தி தன்னுடைய கண்ணுக்கு தூரம் வரைக்கும் ஒரு மனுஷன் கிடையாது. இன்னைக்கு நம்ம கேட்டிருப்போம், என்ன அல்ல யாருமே இல்லாத இடத்துல என்ன யார் போய் கூப்பிட சொல்ற என்று அந்த ஒரு கேள்வி வருதா இல்லையா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எதுவுமே சொல்லல. அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா கட்டளை இட்டுட்டான். அந்த பொட்டல் பூமியிலே யாரும் இல்லை தெரியும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஐயுஹன்னாஸ் ஹலும்மு இலல் ஹஜ், ஐயுஹன்னாஸ் ஹலும்மு இலல் ஹஜ், மக்களே யாருமே இல்லை, ஒரு நாற்பது பேர் கூட கிடையாது, ஒரு நாலு பேர் கூட கிடையாது, ஏன் ஒரு நபரும் கிடையாது தன்னுடைய பேச்சை கேட்பதற்கு. அல்லாஹ் சொன்னான் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அழைக்கின்றார்கள். ஐயுஹன்னாஸ் ஹலும்மு இலல் ஹஜ், மக்களே ஹஜ்ஜின் பக்கம் விரைந்து வாருங்கள், அல்லாஹ்வுடைய கட்டளையை நிறைவேற்ற இந்த மாபெரும் உன்னதமான பயணத்தை மேற்கொள்ள எல்லாரும் வாருங்கள் என்று அன்று அழைத்தார்கள். இன்றைக்கு கியாமத்து நாள் வரைக்கும் நாம் நாம் போகக்கூடிய ஒவ்வொரு ஹாஜிகளுக்கும் அந்த ஹாஜியுடைய பங்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இருக்கு. அன்றைக்கு அவங்க அழைச்சாங்க. இன்று வரை போகக்கூடிய கோடான கோடி பேர் சொல்லக்கூடிய வாய், அவர்கள் வாயில வரக்கூடிய வார்த்தை லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக், தோ வந்துட்டேன் தோ வந்துட்டேன் நான் ஆஜராகி விட்டேன் என்று சொல்லக்கூடிய பதில் அன்றைக்கு ஏறத்தாழ ஆயிரம் ஆறாயிரம் வருடங்களுக்கு முன்னால் சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அழைப்பு கொடுத்ததற்கான பதில் என்று இமாம்கள் நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். இதுதான் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா தான் நேசித்தவர்களுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய கண்ணியம். கண்ணியத்திற்குரியவர்களே, அப்பேற்பட்ட இந்த உன்னதமான ஹஜ் பயணத்தை மேற்கொள்ளக்கூடிய ஹாஜிகளுக்கு அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா தரக்கூடிய வாக்குறுதிகள் என்ன? அவ்வளவு சிரமங்கள் இருக்கு இல்லையா? அப்ப அதற்கான பலனும் அதற்கான பிரதிபலிப்பும் அல்லாஹ்விடத்தில் மிக உயர்ந்ததாக உன்னதமாக இருக்கும் என்பதை நாம் உணர வேண்டும் அல்லவா? அல்லாஹ் ஒரு சில கஷ்டத்தை நம்ம வாங்குறான் என்று சொன்னால் பன்மடங்காக அதை நமக்கு இரட்டிப்பாக அல்லாஹ் கொடுப்பான். அதன் அடிப்படையிலே ஹாஜிக்கு, ஒரு ஹஜ் செய்தவருக்கு அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா கொடுக்கக்கூடிய வாக்குறுதிகளில் முதன்மையானது அல் ஹுஜ்ஜாஜு வஃப்துல்லா. பெருமானார் சொல்கின்றார்கள், அல் ஹுஜ்ஜாஜு வஃப்துல்லா, ஹஜ் செய்யக்கூடிய ஹாஜிகள் யாரு தெரியுமா? இவர்கள் இந்த குழு சாதாரணமான குழு இல்ல, வஃப்துல்லா, அல்லாஹ்வுடைய குழு. இவர்கள் அல்லாஹ்வுடைய படை, அல்லாஹ்வுடைய படை என்று சொல்லக்கூடிய அந்த உன்னதமான ஒரு கண்ணியம் இந்த ஹாஜிகளுக்கு அல்லாஹ் தருகின்றான். அடுத்தபடியாக வெறும் அது மட்டும்தானா? இல்ல, முன் நாம் முன் செய்த எல்லா பாவங்களுக்கும் உண்டான மன்னிப்பு ஒரு ஹஜி ஹாஜிக்கு இருக்கு இல்லையா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு மிக பிரபலமான ஒரு சஹாபி இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்காக வருகின்றார்கள். சையதுனா அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்காக பெருமானாரிடத்தில் வருகின்றார்கள். வந்து இஸ்லாத்தை ஏற்பதற்கு முன்னால் ஒரு நிபந்தனை பெருமானாரிடத்திலே ஒரு வேண்டுகோளை வைக்கின்றார்கள். யா ரசூலல்லாஹ், நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கின்றேன், ஆனால் ஒரே ஒரு நிபந்தனை, நான் ஏராளமான பாவங்களை செய்து விட்டேன், நிறைய பாவத்தை செஞ்சுட்டேன், நான் இஸ்லாத்தை ஏற்றால் அந்த அத்தனை பாவங்களையும் அல்லாஹ் மன்னித்து விடுவானா என்று கேட்கின்றார்கள். உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள், அமா தஅரிஃபு அன்னல் ஹஜ்ஜ யஹ்திமு மா கான கப்லஹு வல் வல் இஸ்லாம யஹ்திமு மா கான கப்லஹு வல் ஹிஜ்ரத தஹ்திமு மா கான கப்லஹு. பெருமானார் கேட்கின்றார்கள், நீங்கள் அறியவில்லையா, உங்களுக்கு தெரியாதா, ஹஜ் செய்தால் அதற்கு முன்பின் சென்ற எல்லா விதமான பாவங்களையும், முன் செய்த எல்லா பாவங்களையும் அந்த ஹஜ் அதை இடித்து சாம்பலாக்கி விடும். அதே போன்று அல்லாஹ்வுக்காக ஹிஜ்ரத் மேற்கொண்டவர்களுக்கு ஹிஜ்ரத்தின் மூலமாக அவர்கள் முன் செய்த எல்லா பாவங்களும் அழிக்கப்படும். அதே போன்று இஸ்லாத்தை ஏற்றவருக்கும் இஸ்லாத்திற்கு அவர் முன் செய்த எல்லா பாவங்களும் மன்னிக்கப்படும் என்று பெருமானார் சொல்கிறார்கள். அன்பிற்குரியவர்களே, இந்த இடத்துல பெருமானார் முன் சென்ற பாவங்கள் எல்லாம் அழிக்கப்படும் என்று ஒரு சில ஒரு சில செயல்களை சொல்லி அதில் முதன்மைப்படுத்தியது ஹஜ். முதன்மையாக இரண்டாவதா இஸ்லாத்துக்கு வந்தது பெருமானார் சொல்றாங்க. பெருமானார் வாயில் வந்து முதல் வந்த வார்த்தை ஹஜ். ஹஜ் செய்தால் அவர் ஹஜ்ஜுக்கு முன்னாடி சென்ற எல்லா பாவங்களும் மன்னிக்கப்படும் என்று சொல்கிறார்கள். நீங்கள் அனைவரும் கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? மிக பெருமானார் மிக பிரபலமான ஒரு ஹதீஸ். ஹஜ் செய்தவர் அவர் எப்படி திரும்புகிறார் வீடுக்கு? ரஜஅக யௌமின் வலதத் உம்மு. ஒரு ஹாஜி ஹஜ் செய்து விட்டு திரும்பும் பொழுது அவர் எப்படி திரும்புகிறார் என்று தெரியுமா? தன்னுடைய தாய் அவரை பெற்றெடுத்த அன்று அன்றைய நாளில் தன்னுடைய தாயுடைய வயிற்றில் இருந்து எந்தவித பாவமும் அறியாமல் எப்படி பரிசுத்தமாக அவன் வெளியாகுவானோ அதுபோல் ஒரு ஹாஜி வெளியாகின்றான் என்று பெருமானார் சொல்கின்றார்கள். அதையும் தாண்டி இது மட்டுமா, இன்னும் உன்னதமான இன்னொரு அல்லாஹ்வுடைய வாக்குறுதி பெருமானார் சொல்கின்றார்கள் அல்லவா, லைஸ லில் ஹஜ்ஜில் மப்ரூரி ஜஸாஉன் இல்லல் ஜன்னah. மக்பூலான ஒப்புக்கொண்ட ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜிற்கு அல்லாஹ்விடத்தில் உண்டான கூலி என்ன தெரியுமா? சொர்க்கத்தை தவிர வேற எதுவும் கிடையாது, சொர்க்கத்தை தவிர வேற எதுவும் கிடையாது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். மூமின்களே, அத்தகைய உன்னதமான ஒரு பயணமாக, உன்னதமான ஒரு அமலாக இந்த ஹஜ்ஜுடைய அமல் இருக்கின்றது என்பதை நாம் நம்முடைய கல்வியிலே ஆழமாக படி பதித்துக் கொள்ள வேண்டும். அது மட்டுமா, ஒரு ஹாஜிக்கு என்னென்ன பாக்கியம் கிடைக்குது? ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட நபிமார்கள் பதித்த அவர்களுடைய கால் தடங்களிலே நம்முடைய கால் தடங்களையும் பதிப்பதற்குண்டான பாக்கியம் கிடைக்கின்றது. சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்து இருந்து அமல் செய்த அல்லாஹ்வை வணங்கிய அந்த இடத்திலே நாமும் சென்று இபாதத் செய்யக்கூடிய பாக்கியம் கிடைக்கின்றது.
ஹாஜிகளும் உம்ராவுக்கு போய் கொண்டு வந்தவர்களும் அவர்கள் ஒரு மீட்டர் அளவுக்கு கொடுத்த தண்ணீர், அந்த புனிதமான சம்சம் தண்ணீரை நேரில் சென்று பருகுவதற்குண்டான பாக்கியம் ஹாஜிகளுக்கு தானே கிடைக்குது. அங்கே சென்று உம்ரா செல்லக்கூடியது தானே கிடைக்குது. எத்தனை நாள் நம்மளோட பாட்டிலே வாங்கிட்டு இருப்போம். பெருமானார் சொல்கிறார்கள், இந்த சம்சம் தண்ணீருடைய சிறப்பு என்ன தெரியுமா? துஆமுல் ஜாயி வ ஷராபுல் அப்ரார். இந்த சம்சம் தண்ணீர் என்பது மற்ற தண்ணீரை போன்று தாகித்தவன் குடித்து தாகத்தை தீர்க்கும் தீர்ப்பதற்காக அல்ல. துஆமுல் ஜாயி, அது பசித்தவனுடைய பசியை போக்கக்கூடிய உணவு, நல்லடியார்களின் குடிபானம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சம்சம் நீரை சிறப்பித்து சொல்கின்றார்கள் என்று சொன்னால், அத்தகைய சம்சம் நீரை நேரில் சென்று அதை கண்ணீரை கண்டு நம்முடைய நாம் பருகுவதற்குண்டான பாக்கியம் ஹஜ்ஜுடைய பயணத்தில் கிடைக்கின்றது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முத்தமிட்ட ஹஜருல் அஸ்வத் கல், சுவனத்தில் இருந்து இறங்கிய அந்த கல்லை நாமும் நேரில் கண்டு பெருமானார் முத்தமிட்ட அந்த காட்சியை ஞாபகப்படுத்தி என் பெருமானார் செய்ததை நானும் செய்கின்றேன் என்று செய்யக்கூடிய பாக்கியம் நமக்கு கிடைக்கின்றது. மூமின்களே, அதையும் தாண்டி அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவுக்காக வேண்டி ஒரு மூமின் உலகத்துல எங்கிருந்து வேணாலும் நாம் அல்லாஹ்விடத்திலே அழுது துஆ கேட்கலாம். நம்முடைய பாவங்களை எண்ணி நம்முடைய தேவைகளை கருதி அழுது துஆ கேட்கலாம். ஆனா எல்லாத்தையும் விட சிறந்தது எங்க போய் அழுவது? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜுடைய பயணத்தை மேற்கொண்ட பொழுதே அழுக வருது, அடக்கிக்கிறாங்க. மக்காவுக்கு வருக வரும்போது அழுக வருது, அடக்கிக்கிறாங்க. காபத்துல்லாவை பார்த்துட்டாங்க, அப்பவும் அழுகை வருது, அடக்கி விட்டார்கள். இறுதியாக ஹஜருல் அஸ்வதுக்கு வந்து நிற்கும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தேம்பி தேம்பி அழுகின்றார்கள். சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்கின்றார்கள், யா ரசூலுல்லாஹ், ஹஜ்ஜுடைய பயணத்தை மேற்கொண்ட அந்த தருணத்தில் இருந்து, மக்கா வந்ததிலிருந்து, காபத்துல்லாவை பார்த்ததிலிருந்து ஒருபோதும் அழுவாத நீங்கள் இங்கே எல்லாமே சேர்த்து மொத்தமா கொட்டி தீர்க்கின்றீர்களே, ஏன் என்று கேட்டதற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹுனா துஸ்கபுல் அஅபராத். உமரே, இங்கேதான் அழுகைகள் கண்ணீர்கள் கொட்டி தீர்க்கப்படக்கூடிய இடம் இதுதான் என்று பெருமானார் சொன்னார்கள். எங்கே அழுக வேண்டும் என்று பெருமானார் சொன்னார்களோ அந்த இடத்தில் சென்று நாமும் பெருமானாருடைய சுன்னத்தை நிறைவேற்றி அழுது அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்கக்கூடிய பாக்கியம் அங்குதானே கிடைக்கின்றது. அதே போன்று ஹஜ்ஜுடைய காரியத்தில் நாம் என்ன செய்கின்றோம்? அல்லாஹ்வுடைய இறை சின்னங்கள், இஸ்லாமிய சின்னங்கள் எல்லாத்தையும் கண்ணியப்படுத்தக்கூடிய பாக்கியம் நமக்கு கிடைக்குது. உமையு அஸீம் ஷஆயிரல்லாஹ் ஃபஇன்னஹா மின் தக்வல் குலூப். அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளை, சின்னங்களை, இஸ்லாமிய சின்னங்களை கண்ணியப்படுத்துவது என்பது உள்ளங்களின் இரையச்சம் என்று அல்லாஹ் குர்ஆனில் சொல்கின்றான். அத்தகைய எல்லா பாக்கியங்களும் கிடைக்கக்கூடிய ஒரு பயணமாக இந்த ஹஜ்ஜுடைய பயணம் இருக்கின்றது. மூமின்களே, அத்தகைய ஹஜ்ஜை நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தர வேண்டும் என்று சொன்னால் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் நம்முடைய கல்புடைய அந்த நிய்யத்தும் அந்த துஆவும் இருக்க வேண்டும். தௌஃபீக் அல்லாஹ் கொடுத்தோம்.
கடைசியாக ஒரு ஹதீஸை சொல்லி நிறைவு செய்கின்றேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், வசதி வாய்ப்பு இருந்து வசதி வாய்ப்பு இருந்து இந்த மூன்று தடை இரு இல்லை என்று சொன்னால் அவன் நிச்சயம் ஹஜ் செய்யணும். என்ன அந்த மூன்று தடை? ஒன்று, தன்னுடைய வாழ்வாதாரத்திற்கு தேவை. இப்பொழுது அவன் ஹஜ்ஜுடைய பயணத்தை மேற்கொண்டான் என்று சொன்னால் அவனுடைய வாழ்வாதாரம், அவனுடைய ஜீவிதம் பாதிக்கப்படும் என்று சொன்னால் அவர் ஹஜ்ஜுடைய பயணத்தை தள்ளி போடலாம். இரண்டாவது காரணம், ஒரு அரசன், ஒரு நாட்டுடைய அரசன் ஹஜ்ஜுக்கு தடை விதிக்கின்றான், ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடாது என்று அவர் கட்டளை இடுகின்றார். இந்த சூழ்நிலையிலே ஒரு மூமினால ஹஜ்ஜு செய்ய முடியாது, அவர் தள்ளி போடலாம். மூன்றாவது காரணம், எந்திரிக்க முடியாத அளவுக்கு, படுக்கையில் இருக்கக்கூடிய அளவுக்கு அவனுக்கு நோய் இருக்கின்றது, உடல் ஆரோக்கியத்தை இல்லை, இப்பொழுது இவன் தள்ளி போடலாம். இந்த மூன்று காரணம் இல்லாமல் வசதி வாய்ப்பு இருந்த ஒருவன் ஹஜ்ஜை தன்னுடைய சுய லாபத்திற்காகவும் தன்னுடைய தேவைகளுக்காகவும் தன்னுடைய உலக ஆசா ஆசாபாசங்களுக்காகவும் தள்ளி போடுவான் என்று சொன்னால் அவன் முஸ்லிமாக மரணிக்க தேவையில்லை. வேண்டுமென்றால் அவன் யகூதியாகவோ கிறிஸ்டியன் நஸ்ரானியாகவோ கிறிஸ்டியனாகவோ ஜூஸாகவோ மரணித்துக் கொள்ள வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கோபத்தோடு சொன்னார்கள். எவ்வளவு கடுமையான வார்த்தை! நீ முஸ்லிமாக இருக்க தேவையில்லை என்று பெருமானாருடைய வாயிலே வந்திருக்கிறோம் என்று சொன்னால் எப்பேற்பட்ட ஒரு விஷயம், இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக கண்ணியமிக்கவர்களே, ஹஜ்ஜுடைய கடமை நமக்கு அதுக்குண்டான வசதி வாய்ப்பு வந்துவிட்டால் எந்த காரணத்துக்காகவும் தடை செய்ய வேண்டாம். இப்ப இருபது தானே ஆகுது, அறுபதுல பாத்துக்கலாம். யாருக்கு தெரியும்? யாருக்கு தெரியும் நம்முடைய மரணம் நமக்கு என்ன வாக்குறுதி அளிக்கப்பட்டு விட்டதா? என்ன டேட்டு நல்லா குறிச்சு அக்ரிமெண்ட் போட்டு கொடுத்துட்டாங்க நமக்கு. ஆக வாய்ப்பு இருப்பவர்கள் நிச்சயமாக நிறைவேற்ற வேண்டும் இன்ஷா அல்லாஹ். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நம் அத்தனை பேருக்கும் ஹஜ்ஜுடைய பாக்கியத்தை தந்தல் புரிவானாக, குடும்பங்களோடு உம்ரா செய்யக்கூடிய நசீபை தந்தல் புரிவானாக, ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜாக ஹஜ்ஜாக இங்கே இந்த வருடம் செல்லக்கூடிய சென்றிருக்கக்கூடிய ஹாஜிகளுடைய ஹஜ்ஜுகளை ஏற்றுக்கொள்வானாக. அவர் அந்த துஆக்களின் பொருட்டால் அதே ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜை எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நமக்கும் நமது சந்ததியினருக்கும் நசீபாக்குவானாக என்று துஆ செய்தவனாக நிறைவு செய்கின்றேன். ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு.